ஒரு பிரதர் வந்து ஒரு வாலிப தம்பியை குறித்து அவர் வந்து ஒரு விஷயத்த சொல்றார். இந்த மாதிரி நடந்துச்சு பாஸ்டர், இந்த மாதிரி நடந்துச்சு. நான் வந்து பேசினேன், அவங்க அப்பாட்ட பேசினேன். அப்போ அவங்க அப்பா வந்து என்கிட்ட சாரி கேட்டார். இதெல்லாம் ஒன்றும் இல்லை பாஸ்டர், நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுத்துங்க பிரதர் அப்படின்னு சொன்னார். ஆனால் சொல்லிட்டு ஒன்று மட்டும் சொன்னார், பிரதர் நீங்கள் இதை வேற யார்கிட்டையும் சொல்ல வேணாம் பிரதர், அவன் மாறிடுவான் பிரதர், கண்டிப்பாக அவன் மாறுவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் யார்கிட்டயாவது சொன்னீங்கன்னா அவனை எல்லாருமே தப்பாக பார்த்துருவாங்களே பிரதர் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அதனால நீங்கள் ஒன்றும் அதை வெளியே காமிச்சிக்காதீங்க பாஸ்டர் அப்படின்னு என்கிட்ட சொல்கிறாரு. அப்போது தன்னுடைய பிள்ளை தப்பு பண்ணது இதே இது உலகத்தானா இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க? 4 இடத்துல மைக்கை போட்டு சொல்லுவாங்க. அதுவும் இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவங்க கூட அப்படிதான் போயிட்டு இருக்குது. யாராவது ஒருத்தர் ஏதாவது தப்பு பண்ணாங்கன்னா உடனே யாருக்காவது ஒருத்தருக்கு சொல்லணும், 10 பேருக்கு முன்னாடி அவன் பேரை கெடுத்துடணும், அவன் பேரை நாசம் பண்ணிடணும். ஆனா உண்மையான தகப்பன் உங்க பேரை கெடுக்கணும்னு நினைக்க மாட்டாரு, உங்க பேரை பெருமைப்படுத்தணும்னு நினைப்பாரு. இந்த ஜெபத்துல இந்த இரக்கம் செய்யும் வரை இந்த கூட்டத்துல ஆண்டவர் உங்களிடத்துல பேசுறாரு. அன்பு தேவ பிள்ளையே, உங்களுடைய பேரை உங்களுடைய வாசனையை எந்தெந்த இடத்துல கெடுக்கணும்னு மனுஷங்க முயற்சி எடுத்துட்டே இருக்காங்களா? பாஸ்டர் உண்மைதான் பாஸ்டர், எனக்காக தான் அந்த வார்த்தை பேசப்படுது. நான் ஒரு தப்பு பண்ண மாட்டேனா? நான் ஒரு மிஸ்டேக் பண்ண மாட்டேனா? என் வேலை ஸ்தலத்தில் என் பேரை கெடுக்கலாம், நான் குடியிருக்கிற இடத்துல என் பேரை கெடுத்துடலாம், இல்லைன்னா என் சொந்தங்களுக்கு முன்னாடி என் பேரை கெடுத்துடலாம். ஏற்கனவே என் பேரை நிறைய கெடுத்துட்டாங்க பாஸ்டர், இப்பவும் நான் செஞ்ச சில தவறுகளினால என் பேர் கெட்டு போயிருமோ, என் எதிர்காலம் நாசமாயிருமோ, என் எதிர்காலத்தில் என்னுடைய வருங்கால கணவனிடத்துல சொல்லிட்டாங்கன்னா, மனைவியிடத்துல சொல்லிட்டாங்கன்னா, அந்த குடும்பத்திடத்துல சொல்லிட்டாங்கன்னா நான் என்ன செய்வேன் அப்படின்னு உங்களுடைய இருதயம் அங்கலாய்க்குமானால் நான் நம்புறேன், தகப்பனுடைய முதல் அன்பு என்ன அப்படின்னா உன் பலவீனங்களை வெளியே சொல்ற அன்பு இல்லை, உன் பலவீனங்களை மறைக்கிற அன்பு. உன் பலவீனங்களை மறைக்கிற அன்பு. இது வரைக்கும் ஆண்டவர் உங்க பலவீனங்களை எல்லாம் மறைச்சிருக்காரு. நீங்க எவ்வளவு பலவீனமானவங்கன்னு உங்க மனைவிக்கு தெரியாது பிரதர், உங்க கணவனாருக்கு தெரியாது சிஸ்டர், உங்க அம்மா அப்பாவுக்கு தெரியாது மகன். ஆனா கர்த்தருக்கு தெரியும். உங்க பலவீனம் என்னன்னு தெரியும், உங்க விழுகை என்னன்னு தெரியும், உங்க பாவம் என்னன்னு தெரியும், உங்க தப்பு என்னன்னு தெரியும். ஆனா ஆண்டவர் என்ன பண்ணார் தெரியுமா? எல்லாருடைய கண்ணுக்கு முன்னாடியும் உங்க பலவீனத்தை இதுவரைக்கும் மறைச்சாரு. உங்க பலவீனத்தை இத்தனை நாட்களும் மறைத்தார். ஓ, உங்களுடைய பலத்தை மட்டும்தான் மற்றவங்களுக்கு முன்னாடி காமிச்சாரே தவிர உங்க பலவீனத்தை ஆண்டவர் காமிக்கவே இல்லை. அந்த தேவன் தான் இன்றைக்கும் வாக்கு கொடுக்கிறார், உன் பலவீனத்தை நான் வெளியே சொல்ல போவதில்லை, நான் உன்னை மறைப்பேன். ஓ ஹல்லேலூயா. அந்த பலவீனத்தை மறைத்து உன் மேல நான் வச்சிருக்கிற அன்பை நான் வெளிப்படுத்துவேன். ஆமென் சொல்லுங்க. கையை உயர்த்தி கர்த்தருக்கு நன்றி சொல்லலாமா? இனி உன் பேர் கெட்டு போவதில்லை. இனி உங்களுடைய பிள்ளையினுடைய பேர் கெட்டு போக போவதில்லை. நீங்கள் அந்த காரியத்தை குறித்து பயப்பட வேண்டாம். கர்த்தர் மன்னித்து விட்டார், கர்த்தர் மறந்து விட்டார், கர்த்தர் முதுகுக்கு பின்னாடி போட்டுட்டாரு. சொல்லுங்க ஆமென் சொல்லுங்க சத்தமா. ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணுங்க.
ஹalleluya, ஹalleluya. அது விளைவாய் மாறிடுமோ? 10 வருஷம் தாண்டி ஆபத்தா மாறிடுமோ? என் எதிர்காலத்தை நாசம் பண்ணிருமோ? என் பிள்ளையினுடைய எதிர்காலத்தை நாசம் பண்ணிருமோ? இல்ல, இல்ல, இல்ல. தகப்பன் நல்ல ஒரு தகப்பன், எனக்கு ஒரு நல்ல தகப்பன் இருக்கிறார். அவர் என்னுடைய பலவீனத்தை மறைக்கிற தகப்பன். சொல்லுங்க, கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹalleluya. திரளான ஜனங்களை கண்டா மனதுருகி நோய்கள் நீக்கினார். திரளான ஜனங்களை கண்டா மனதுருகி நோய்கள் நீக்கினார். கிட்ட வந்து பாடை தொட்டா மரித்தவன் உட்கார்ந்து பேசினார். கிட்ட வந்து பாடை தொட்டா மரித்தவன் உட்கார்ந்து பேசினார். வாழ்கிறார் இயேசு, வாழ்கிறார், எல்லாம் செய்ய வல்லவர். வாழ்கிறார் இயேசு, வாழ்கிறார், எல்லாம் செய்ய வல்லவர். நீ கலங்காதே, திகையாதே,
கண்ணீர்கள்
துடைக்கப்படும். நீ கலங்காதே, திகையாதே, உன் கண்ணீர்கள் துடைக்கப்படும். இரக்கங்களின் தகப்பன் இயேசு இன்று அற்புதம் செய்வார். இரக்கங்களின் தகப்பன் இயேசு இன்று உனக்கு அற்புதம் செய்வார். நீ கலங்காதே, நீ திகையாதே, உன் கண்ணீர்கள் துடைக்கப்படும். நீ கலங்காதே, நீ திகையாதே, கர்நாடக, உன் கண்ணீர்கள் துடைக்கப்படும். ஹalleluya. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். ஸோ அப்பாவுடைய ஃபர்ஸ்ட் ஆண்டவர் வந்து ஒரு பிள்ளைக்கு எப்படி இறங்குறாரு, ஒரு தகப்பனுடைய இறக்கம் என்ன அப்படின்னா, அந்த தகப்பன் வந்து பலத்தை எல்லாம் வெளியே காமிச்சு பலவீனத்தை எல்லாம் என்ன பண்றாராமா, மறைக்கிறார். ஆமென். இதுவரைக்கும் நம்ம பேர் புகழோட நிறைய இடத்துல இருக்கிறதுக்கு காரணமே என்ன அப்படின்னா, நம்முடைய பலவீனத்தை அல்ல, ஆண்டவர் என்ன பண்றார் அப்படின்னா பலத்தையே. ஸோ இந்த நாள் முழுக்க நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல என்ன ஜெபிக்கணும்னா, ஆண்டவரே என் பலவீனம் என் ஆண்டவருக்கும் எனக்கு மட்டும் தெரிந்தா போதும். அதனால உங்க பலவீனத்தை வந்து நிறைய நேரத்துல எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது. அது ரொம்ப தவறான ஒன்று.
நிறைய பேர் அது ரொம்ப ஞானம் இல்லாம அதை நிறைய பேர் செஞ்சிடறாங்க. தன்னுடைய பலவீனத்தை பார்க்குறவங்கள்ட்ட எல்லாம் சொல்றது, நான் இப்படி பலவீனமான. உங்களுடைய பலவீனத்தை எங்க சொல்லணும்னா தேவ சமூகத்துல மட்டும்தான் நீங்க சொல்லணும் உங்க பலவீனத்தை. மனுஷனுக்கு முன்னாடி உங்க பலவீனத்தை நீங்க சொல்லிடவே கூடாது. ஏன் அப்படின்னா ஆண்டவர் வந்து உங்களை பலப்படுத்த தான் போறாரு. கர்த்தர் அதை ரொம்ப ஈஸியா எடுத்துக்குவாரு, வெளியே சொல்ல மாட்டார். ஆனா மனுஷனிடத்துல உங்க பலவீனத்தை நீங்க சொன்னீங்க அப்படின்னு சொன்னா என்னைக்காவது ஒரு நாள் அதான் அவங்க அந்த கண்ணோட்டத்தோட தான் உங்களை பார்ப்பாங்க, அந்த எண்ணத்தோட தான் உங்களை பார்ப்பாங்க. அதனால நீங்க உங்களுக்குள்ள தாழ்மை இருக்கட்டும். நான் பலவீனமானவன் அப்படின்றது உங்களுக்குள்ள எப்பவுமே அந்த எண்ணம் இருக்கணும். நான் பலன் உள்ளவன் அப்படின்னு நினைக்கிறத விட பலவீனமானவன் நினைக்கிறது தான் பெரிய ஸ்ட்ரென்த்து. அதுதான் உங்களை அடுத்த படிக்கு கொண்டு போகும். ஆனா மனுஷனுக்கு முன்னாடி என்ன பண்ணக்கூடாதுன்னா, இந்த கல்யாணம் ஆக போற பிள்ளைங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோன் பேச விட்ட உடனே தன்னுடைய வாழ்க்கையில இருக்கிறது எல்லாத்தையுமே ஒப்புவிப்பாங்க பாருங்களேன். என் கணவனார் வருங்கால கணவனாருக்கு எதையும் நான் மறைக்கக்கூடாது, வருங்கால மனைவிக்கு நான் எதையுமே மறைக்கக்கூடாது, எல்லாத்தையுமே ஓப்பனாக சொல்லணும்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற மொத்தத்தையும் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட எண்ணத்தோட யார் இருந்தாலும் ஒன்று நினைச்சுக்குங்க, ஆண்டவர் முதுகுக்கு பின்னாடி போட்டாரு, ஆண்டவர் கடலின் ஆழத்துல போட்டுட்டாரு. நீங்க என்னைக்கு மன்னிப்பு கேட்டீங்களோ அன்னைக்கே ஆண்டவர் மன்னிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப தோண்டி நான் ரொம்ப ஓப்பன் ஹார்ட்டு, நான் எல்லாத்தையுமே சொல்லுவேன்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஆபத்து யாருக்கு தான் வரும் சொல்லுங்க? ஆண்டவர் அதை திருப்பி எடுக்க மாட்டார். அதனால தான் கடலின் ஆழத்துல போட்டாரு. ஆனா அந்த கல்யாணம் பண்ற கணவன், அந்த மனைவி, ஆமா நீ தான் கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படி பண்ணவ தானே, நீ அப்படி சொன்னவன், அப்படி செஞ்சவன் தானே, உன்னை எப்படி நான் நம்புறது? திரும்பி ஒரு பிரச்சனையா வந்து நிற்கும். அதனால ஆண்டவர் மறைச்சதை, ஆண்டவர் மன்னிச்சதை திரும்ப நீங்க ஒரு காலத்திலும் என்ன பண்ணக்கூடாது சொல்லுங்க சத்தமா? எடுக்கவே கூடாது, எடுக்கவே கூடாது. அவ்வளவுதான், அது போயிடுச்சு. அது கர்த்தரே நமக்கு விடுதலை கொடுத்துட்டாரு, அவ்வளவுதான். ஆமேன்னு சொல்லுங்கள். ஸோ அப்பாவுடைய ஃபர்ஸ்ட் இரக்கம் என்ன அப்படின்னா, இனி இந்த இரக்கம் செய்யும் வரை இந்த கூட்டத்துக்கு பிற்பாடு உங்க பலத்தை ஆண்டவர் மற்றவங்களுக்கு முன்னாடி காண்பிக்க போறார். விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? நீங்க எவ்வளவு ஸ்ட்ரென்த் ஆனவங்கன்றதை கர்த்தர் காண்பிக்க போறார். என் பிள்ளையால் அதை செய்ய முடியுன்றதை கர்த்தர் காண்பிக்க போறாரு. என் பிள்ளை நல்லவங்க தான் அப்படின்றத கர்த்தர் அநேகருக்கு முன்பாய் நிரூபிக்க போகிறார். நீங்க பள்ளி அறையிலே, நீங்க ஜெப அறையிலே, நான் பிரயோஜனம் இல்லை ஆண்டவரே, நான் மோசமானவன் ஆண்டவரே, நான் இந்த மாதிரி விழுந்து விழுந்து போற ஆண்டவரேன்னு நீங்க அறையில ஜெபம் பண்ணுவீங்க. ஆனா கர்த்தர் உங்க வெளியே கொண்டு எப்படி நிறுத்துவார்னா, என் பிள்ளை பரிசுத்தவான், என் பிள்ளை பரிசுத்தவாட்டி, என் பிள்ளையால செய்ய முடியும், என் பிள்ளைய கொண்டு நான் செய்வேன். ஓ ஹல்லேலூயா. அதுதான் தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். ஆமென். இந்த அப்பாவுடைய அன்பை ரெண்டாவது நான் யோசிக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா இந்த லூக்கா எழுதின சுவிசேஷத்துல நீங்க வாசிக்கும் போது எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, தன்னுடைய சகோதரன் வந்து சொல்றான், அப்பாவை பார்த்து ரொம்ப கோவப்படுறான். என்ன கோவப்படுறான்னா, இத்தனை நாளும் நான் உங்க கூட இருந்தேன், எனக்காக ஒரு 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 சின்ன ஆட்டுக்குட்டியை கூட நீங்க அடிக்கலையே, என் ஃப்ரெண்ட்ஸோட நான் நேரம் செலவு பண்றதுக்கு நீ விடலையே, ஆனா இவன் வந்த உடனே இவனுக்காக கொளுத்த கன்றை அடிக்கிறீரே அப்படின்னா இவன் என்ன நினைக்கிறான்னா, அவனுக்கு ஏன் வாய்ப்பு கொடுத்தீங்க, அவனுக்கு எதுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க, அவனுக்கு ஏற்கனவே நீங்க பணத்தை கொடுத்தீங்க, அதை கொண்டு போய் அவன் தொலைச்சிட்டான், அவன் அழிச்சிட்டான், அவனுக்கு இனி வாய்ப்பு நீங்க கொடுக்க கூடாது. நான் நம்புறேன், இந்த இளையகுமாரன் தன் தகப்பனாரிடத்திலிருந்து சொத்தை எல்லாத்தையும் எடுத்துட்டு போனதுக்கு பிற்பாடு அவனை பார்க்கிற யாருமே மறுபடியும் வாய்ப்பு கொடுக்கவே இல்லை. பன்றியை மேய்க்கிறதுக்காக அவனுக்கு ஒரு வேலை கிடைக்குது. பன்றியை மேய்க்கிறதுக்காக வேலை கொடுக்கிற மனுஷன், ஏன் ஏற்கனவே உங்க அப்பா கூட நீ பெரிய வேலை ஆட்களெல்லாம் இருந்ததை பார்த்தியப்பா, நீ இந்த பன்னி மேய்க்கிற வேலை செய்ய வேண்டாம், என் குடும்பத்தினுடைய வேலை செய்த ஒரு 10 லட்சம் ரூபாய் வச்சுக்கோ, நீ இந்த வேலையை பாருன்னு அந்த பன்னி மேய்க்கிறவன் நம்பல. உலகத்துல இருக்கிற யாருமே மறுபடியும் அவனுக்கு வாய்ப்பு கொடுக்கறதற்கு விரும்பவே இல்லை. ஆனா அவங்க அப்பா மட்டும் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, என் மகன் மரித்தான், ஆனா திரும்பவும் என் மகன் என்ன பண்ணியிருக்கிறான்னா உயிர்த்திருக்கிறான். அதனால என் பிள்ளைக்கு என்ன பண்ணுங்கன்னா கொளுத்த கன்றை அடிங்கப்பா, அவனை சந்தோஷப்படுத்துங்கப்பா. அன்பு தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு இறங்குறாரு. எப்படி இறங்குறாரு அப்படின்னு சொன்னா, ஒருவேளை இந்த ஜெபத்துல இருக்கிற நீங்க, இனி எனக்கு ஒரு திரும்ப ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, நான் ஒரு பிசினஸ் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, நான் முன்னேறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, இந்த இளைய குமாரனை போல உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற எல்லா வாய்ப்புகளையும் நீங்க இன்னைக்கு தொலைச்சிட்டு வந்து இந்த இடத்துல இருக்கலாம். இந்த சத்தத்தை கேட்கும் போதே நீங்க தொலைச்சதுல நீங்க தான் நம்பர் 1. அப்போ நீங்க ஒரு டைம் இல்ல, பல டைம் நீங்க தொலைச்சிருக்கலாம். நிறைய டைம் நான் தொலைச்சிட்டேன் பாஸ்டர், அதனால என் மனைவி நம்பல, அதனால என் கணவன் நம்பல, அதனால என் சொந்தக்காரன் நம்பல, அதனால என் பேங்கே என்ன நம்பல. உங்களை சுற்றி இருக்கிற யாருமே இன்னொரு வாய்ப்பு உங்களுக்கு தருவதற்கு ஆயத்தமா இல்லாம இருக்கலாம். ஆனா இரக்கங்களின் தகப்பனாகிய கர்த்தர், அவருடைய இரக்கம் என்னன்னா மறுபடியும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கர்த்தர் தருகிறார். மறுபடியும் கர்த்தர் ஒரு வாய்ப்பை தருகிறார். ஆமென் சொல்லுங்கள். ஒரு திருடனா இருக்கிற ஒரு கைதியை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி அவனுடைய தகப்பனாருக்காக பல விசை அவனை ரிலீஸ் பண்ணாங்களாமா. ஒவ்வொரு விசையும் அவனை சிறைச்சாலையில அடைக்கும் போது அவங்க அப்பா வந்து நிற்பாராம்மா, சார் இந்த ஒரு டைம் கூட வாய்ப்பு கொடுங்க சார், இந்த ஒரு டைம் மட்டும் வாய்ப்பு கொடுங்க சார், அடுத்த டைம் திருந்துவான் சார் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்களாம். கடைசியில் அந்த அதிகாரி சொல்லிட்டாராமா, இல்லை இல்லை, இனி லாஸ்ட் வார்னிங், நெக்ஸ்ட் டைம் அவனை கண்டிப்பாக ஆயுள் தண்டனை தான் நாங்கள் போட போகிறோம், அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு. அவன் ஒரு கொலை குற்றத்தில் ஈடுபட்டு லாஸ்ட்டாக போய் நிற்கிறான். அப்போ அவங்க அப்பாவை பார்த்து கேட்குறாங்க, இன்னும் என்ன சொல்றியா?
இனி என்ன சொல்ற? உன் பிள்ளை 10வது டைம் இந்த பிரச்சனை பண்ணுது, இனி அவனுக்கு ஆயுள் தண்டனை தான் கொடுக்க போறோம். அப்போ கூட அவங்க அப்பா திரும்பி என்ன சொன்னாராம்மா? இல்லை சார், இனி ஒரு 10 நாள் கொடுங்க சார், அவனை நான் எப்படியாவது மாத்துறதுக்கு ட்ரை பண்றேன்னாராம்மா. ஆமேன்னு சொல்லுவோம். உலகத்தினுடைய தகப்பனே அப்படி இறங்கினால் ஆண்டவர் உங்களுக்கு இறங்க மாட்டாரா? கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறாரு. இந்த ஜெபத்துல கலந்து கொண்ட நிறைய பேருக்கு கர்த்தர் இன்னொரு வாய்ப்பை கொடுக்க போறார். கர்த்தர் இன்னொரு வாய்ப்பை தரப்போறாரு. நீங்க பரிசுத்தமாய் வாழ இன்னொரு வாய்ப்பை கர்த்தர் தரப்போறாரு. ஹல்லேலூயா. நீங்க ஊழியம் செய்ய இன்னொரு வாய்ப்பை கர்த்தர் தரப்போறாரு. நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு இன்னொரு வாய்ப்பை தரப்போகிறார். இந்த உலகமே உங்களுக்கு வாய்ப்பு தராவிட்டாலும் இயேசு உங்களுக்கான வாய்ப்பை கர்த்தர் ஏற்படுத்த போறாரு. கைகளை அப்படியே மேல உயர்த்தி, தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குறது போல, ஹல்லேலூயா, தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குறது போல இயேசு உங்களுக்கு இறங்குகிறார். சொல்லுங்க, தாழ்த்துங்க, அவர் சமூகத்துல தாழ்த்தி சொல்லுங்க, எனக்கு ஒரு இன்னொரு வாய்ப்பை நீங்க தரப்போகிறதற்காக நன்றி. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வாய்ப்பு உங்களுக்கு நேராய் கடந்து வருகிறது. சொல்லுங்க, நான் நம்புறேன் ஆண்டவரே. சொல்லுங்க, இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க, ஆண்டவரே என்ன நம்புற ஆண்டவரே, நம்புற ஆண்டவரே. சொல்லுங்க, நீங்க எனக்கு செய்வீங்கன்னு நான் நம்புறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இயேசுவே நான் நம்புறேன், இயேசுவே நான் நம்புறேன். இன்னொரு வாய்ப்பு எனக்கு கொடுக்கப்படுகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.